S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு நிறைமாத சினை ஜெஸ்ஸி தலையீத்து மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு நான்கு பல் தலையீத்து ஜெர்சி சினை மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய மாடு. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல கண்ணில் ஒத்திக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பரான உடலமைப்பு, தரமான முகலட்சணுங்க. பார்த்தோன்னே பத்திக்கிற அளவுக்கு அவ்வளோ அட்டகாசமான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து கிடாரிங்க. ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக ஒரு பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாமே இந்த மாட்டுக்கு பக்காவான பொருத்தத்தில் அமைஞ்சிருக்குங்க. நான்கு பல் தலைச்சங்கடாரி, நிறை மாத சினை மாடு. மாடு கண்ணு என அதிகபட்சமாக ஒரு நான்குலேருந்து ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நான்கு நாட்கள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நல்ல முகலட்சணமான அழகில் தலை சிறந்த தரமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி சினை மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மடி கூச்சம் இல்லா மாடு. மாடு இன்னும் செம்மையாக புடச்சிக்கிட்டு மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இப்போவுமே கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு இருங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இல்லை அரை கேப்பில் சுத்தமாக நாலு காம்பும் அவ்வளோ ஸ்பேஸில் அருமையாக அமைஞ்சிருக்கு. மாட்டோட உடல் அமைப்பும் வேறு லெவலில் நல்ல கம்பீரமான உடல் அமைப்பில் சூப்பரான முகலட்சணத்தில் தான் மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். அதை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்குமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல ஒரு ஜெர்சி மாடாக வேணும், நல்ல ப்ரீடில் வேணும், கிளைமேட் நல்லா தாங்கணும், தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் எதிர்பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணிடலாம். தலைச்சனுக்கே ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொடுக்கும். அடுத்தடுத்து இது கறவை மாறுபடும். நான்கு பல்லு மாடு, நல்ல இளம்பொருள், இளமையான மாடு, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. குவாலிட்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, முகலட்சணமான ஒரு அழகிய ஜெர்சி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.